தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக கேப்டன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆனைமலை மேற்கு ஒன்றியத்தில் சின்ன கருப்புசாமி ஒன்றிய செயலாளர் தலைமையில் கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்தை வணங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக பேரூர் கழக செயலாளர் குணா தலைமையில் கேப்டன் படத்திற்கு மாலை அணிவித்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் கோட்டூர் பேரூராட்சி சார்பாக பேரூராட்சி செயலாளர் அபுதாகிர் அவர்களின் முன்னிலையில் கேப்டன் அவர்களை வணங்கி இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் ஆனைமலை கிழக்கு ஒன்றியம் சார்பாக கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு ராம்தாஸ் அவர்களின் தலைமையில் கேப்டனின் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தி ஐம்பது பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியம் சார்பாக ஒன்றிய செயலாளர் மகேந்திரன், பேரூர் கழக செயலாளர் பெர்னாட் அவர்களின் தலைமையில் பொன்னைய கவுண்டனூர் குறிஞ்சேரி பிரிவில் கேப்டன் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கி இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வீராசாமி அன்னதானம் வழங்கினார்கள். மேலும் பொள்ளாச்சி கிழக்கு நகரம் சார்பாக நகர செயலாளர் ஹக்கீம் தலைமையில் பொள்ளாச்சி அண்ணா சிலை ரவுண்டானா அருகில் கேப்டன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி சுமார் இருநூறு பேருக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் ஆழியாறில் நிஷாந்த், தயானந்த் ஆகியோர் தலைமையில் கேப்டன் அவர்களை வணங்கி இருநூறு பேருக்கு அன்னதானமும் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு முன்னூறு பேருக்கு இனிப்பும் வழங்கப்பட்டது. இதில் ஜோதிபாஸ் கலந்து கொண்டார். மேலும் சூலூர் வடக்கு ஒன்றியம் சார்பாக ஆயிரம் பேருக்கு அன்னதானம் இனிப்பு வழங்கப்பட்டது. அதேபோல் மற்ற பகுதிகளிலும் கேப்டன் அவர்களை வணங்கி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி அன்னதானமும் வழங்கினார்கள். இதில் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வனிதா துரை, மாவட்ட பொருளாளர் வாழை இலை முருகேசன், பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் விஸ்வநாதன் ஜஹாங்கீர், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் மகேந்திரன் மற்றும் ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் சின்ன கருப்புசாமி, ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் குணா, கோட்டூர் பேரூர் கழக செயலாளர் அபுதாகிர், ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராம்தாஸ், பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய செயலாளர் மகேந்திரன், பேரூர் கழக செயலாளர் பெர்னாட், உடையகுளம் பேரூராட்சி செயலாளர் சிவகுமார், பொள்ளாச்சி கிழக்கு நகர செயலாளர் ஹக்கீம், பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய செயலாளர் ராசு, கிணத்துக்கடவு கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாலாஜி மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள், பேரூர் கழக நிர்வாகிகள், ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.